யாய் யாய் எல்லாரும் அங்க பாருங்க, பிங்கு ஓடிட்டு.
ஏம்மா என்னம்மா பிங்கு நம்மள விட்டுட்டு ஓடுது?
ஒருவேளை இம்புட்டு தங்க காசை சாப்பிட்டதுனால பிங்குக்கு வயித்தடிச்சு கலக்கிட்டோ, அதான் கக்கூசு நோக்கி ஓடுதோ.
ஆமா பாட்டி, அப்படியாதான் இருக்கும்.
இல்ல, பிங்கு நம்மள விட்டுட்டு வேற எங்கேயோ போகுதுன்னா அப்படின்னா நம்மள தவிர இந்த காட்டுக்குள்ள வேற யாரோ இருக்காவ. மூச்சி. ஆ ஆ அந்த பனி கரடி கிட்ட மோதினதுனால கையில அடிபட்டுருச்சு. ஆ, வலி தாங்க முடியலையே. ஏசுகி. மூச்சி மூச்சி ஆ மூச்சி மூச்சி என்னாச்சுமா? ஒன்னும் இல்லை எசுகி, குக்கர் வெடிச்சிருச்சுன்னு நினைக்கேன். ஆ, கையில தான் பொத்துருச்சு.
அட என்னம்மா, கவனமா இருக்க கூடாதா? கைய தண்ணியில கழுவுனா எல்லாம் சரியாயிரும்.
எசுகி.
ம் சொல்லு மூச்சி.
எசுகி, இதே மாதிரி காலம் முழுக்க எனக்கு சின்ன அடிபட்டாலும் எனக்காக கேர் பண்ணுவீங்கல்ல?
அட என்ன மூச்சி இப்படி பேசுறா? ஒரு சின்ன காயம் உன் மேல பட்டா கூட உலகத்துல எந்த மூலையில இருந்தாலும் உனக்காக நான் ஓடோடி வந்துருவம்மா.
எசுகி எசுகி, சின்ன காயப்பட்டாலும் ஓடி வந்துருவேன்னு சொன்னீங்கல்ல. ஆ, பெரிய காயமே பட்டிருக்கு. தயவு செஞ்சு வந்து என்ன காப்பாத்துங்க எசுகி. என்ன சத்தம் அது? அச்சச்சோ, பிங்குவா? ஏம்மா, காட்டுக்குள்ள சிங்கம்லாம் இருக்குதாட்டுக்குமா? சிங்கம் சத்தெல்லாம் கேக்குமா?
அந்த மூச்சி நான் கொடுத்த தங்க காசுகளையும் தவற விட்டுட்டா. அந்த பிங்குவும் அவளை தேடி போயிருக்குது. அது போக காட்டுக்குள்ள சிங்கம் சத்தமும் கேக்குது. இதையெல்லாம் வச்சு பார்க்கும்போது மூச்சி மிகப்பெரிய ஆபத்துல மாட்டிக்கிருக்கா.
அட கடவுளே, அந்த பனி கரடி கிட்ட சண்டை போட்ட காயமே ஆறல, அதுக்குள்ள சிங்கம் வந்துட்டா. முன்னாடி சிங்கம், பின்னாடி பிங்கு. இப்போ நான் என்ன செய்யறது?
ஏய் ஏய், நம்ம கிட்ட தான் இம்புட்டு தங்க காசு இருக்குல்ல, வாங்க போய் அந்த மூச்சிய காப்பாத்துவான். வேண்டாம், இந்த கோட்டைபுற காட்டுல நாம அடுத்தவியல பத்தி யோசனை பண்ண கூடாது. இப்போதைக்கு பிங்கு நம்மள மறந்துருச்சு. இந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி நாம தப்பிச்சு ஓடதான் பார்க்கணும். பெரிய ஹீரோ மாதிரி நாம காப்பாத்தலாம்லாம் நினைக்க கூடாது.
ஏ பாவி மனுஷா, ஒரு அரசனா இருந்துட்டு இப்படி கல் நெஞ்சு காரனடா இருப்பா? பாவமுடே, போன தாய்க்கு என்ன ஆச்சோன்னு அந்த புள்ளையே பரிதவிச்சு போயிருக்கும்.
அம்மா, ஆசை அம்மா, நன்றி சொல்ல ஒரு வார்த்தை இல்லை. நிலவாக நான் விளையாட வானாக வந்தவள் நீ என் தாய். அலையாக நான் விளையாட நதியாக வந்தவள் நீ என் தாய். உந்தன் விரல்கள் பிடித்து நடந்தேன், உந்தன் விழியின் நிழலில் வளர்ந்தேன்.
அம்மா கடவுளே, எங்க அம்மாக்கு ஒண்ணும் ஆகக்கூடாது. வலி தாங்க முடியலையே. சிங்கம் ஒரு பக்கம், பிங்கோ இன்னொரு பக்கம், எப்படி ரெண்டையும் சமாளிக்கிறது?
இங்க என்ன நடக்குது? சிங்கத்தை பார்த்ததும் பிங்கு பயந்து ஓடிருச்சு. அதுவும் இல்லாம சிங்கம் நம்மள ஒண்ணுமே செய்யல. சிங்கத்தை பார்த்து பிங்கு பயந்து ஓடிருச்சுன்னா அப்படின்னா பிங்குவோட வீக்னஸ் பாயிண்ட் சிங்கம் தானா? ஏ ஆண்டவா, சிங்கம் ஒரு முறை சத்தத்தை கேட்டாலே கைய காலெல்லாம் நடுங்குதே. எத்தே, என்ன காத கொண்டாங்க? காத கொண்டாங்கவா? என்னடி காதுல ரகசியத்தை சொல்ல போறியா? சரி சரி, சீக்கிரம் சொல்லு. ஏ ஆண்டவா, இவன் என் காதை சவுடாக்கிடுவாளாட்டிக்க. ஏமா ஏமா, வயசான காலத்துல பாட்டி என்னமா செய்றிய? ம், காத கொண்டாமக்கா. ஏமா ஏமா, என்னம்மா காதுக்குள்ள காத்த ஊதிட்டு இருக்கிய? பிங்குவா?
யாய், அந்த பிங்கு அம்மா காதுக்குள்ளேயே பிங்கு பிங்குன்னு கத்துனதுனால அம்மா குழம்பி போயிட்டாவட்டி.
இப்ப அடிச்ச அடியில எல்லாம் தெளிவா பேசுவா பாரு. எத்தே, முட்டை எங்க? ம், முட்டையா? என்னடி முட்டை முட்டைன்னு இருக்கா? என்ன முட்டை? அட என்னத்தே, மறந்துட்டியனா? முட்டையில இருந்து ஒரு குட்டி ரோபோ வெளிய வருதுன்னு சொன்னாவல்ல, அந்த முட்டை எங்க?
பாட்டி, நீங்க அடிச்ச அடியில அம்மா மூணு மாசத்துக்கு முன்னாடி நடந்த எபிசோட பத்தி பேசிட்டு இருக்காவ.
இப்ப தெளிவா பேசுவா பாரு. எத்தே, நீங்க இங்க இருக்கீங்களா? பிங்கு எங்க? ஆ, தெளிவாயிட்டான். யாய், என்ன எல்லாரும் ஜோக் அடிச்சு சிரிச்சு விளையாண்டுட்டு இருக்கீங்களா? இதே இடத்துல சிரிச்சு விளையாண்டுட்டு இருந்தீங்கன்னு வச்சுக்கோங்க, போன பிங்கு மறுபடியும் இங்க வந்துரும் பாத்துக்கோங்க. சீக்கிரம் வாங்க, எல்லாரும் பிங்கு கிட்ட இருந்து தப்பிச்சு ஓடிடுவோம். நில்லுங்க.
ம், ஏய் ஏன்டி நிக்க சொல்றா? ஏ ஆண்டவா, நான் அடிச்ச அடியில இவ குரங்கா மாறிட்டாளாட்டுக்கே, மரத்து மேல ஏறிட்டு இருக்கா. ஏய் பிள்ளைவளா, அந்த டைனோசரை தூக்கி போடுங்கட்டி. டைனோசரா?
டைனோசரா?
ஏய் அதான் கண்ணுல மாட்டிக்கிட்டு ஏதோ தூரத்துல இருக்கத பாப்பியல்ல, அந்த கண்ணாடி அத கொண்டாங்க. ம், ஓஹோ பைனாகுலரா? ம், பைனாகுலரோ டைனாகுலரோ தூக்கி போடுங்க.
இந்தாங்கம்மா பைனாகுலர் பிடிங்க.
ஹம், இந்த மரத்து மேல ஏறி அந்த அரண்மனை எங்க இருக்குன்னு தேடி பார்க்க போறேன்.
அம்மா, என்னம்மா, என் பெஞ்சாதி ரொம்ப புத்திசாலியா இருக்காள்ல.
என் பெஞ்சாதி பெரிய புத்திசாலியா தான் இருக்கா. அப்பா, இந்த உலகத்திலேயே இவ பொண்டாட்டி தான் பெரிய புத்திசாலி. உடனே பல்ல காட்டிக்கிட்டு வந்துருவான்.
ஹலோ யமா, யமா, அங்க என்னம்மா தெரியுது? ஏதாச்சும் பாத்தீங்களா?
ஆ நில்லுங்க மக்கா, மேல வந்துட்டேன். அரண்மனைய காட்டிரு சித்தப்பு.
எம்மாடி. யமா யமா, என்னம்மா அரண்மனை தெரியுதா?
ஏய் பிள்ளைகளா, நான் அந்த அரண்மனைய பார்த்துட்டேன் முட்டி.
என்னது அரண்மனையா பார்த்துட்டீங்களா?
ஆ, ம், ஆமாட்டி, தங்க கலர்ல அந்த அரண்மனை என் கண்ணுக்கு நல்லா தெரியுது.